பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இந்த கெமிக்கல் பூச்சிக்கொல்லி மருந்தை காட்டுக்குள்ள தெளிக்கும் போது எல்லாத்தையுமே கொன்று விடும். நல்லது கெட்டது எதையுமே பார்க்காது. எல்லா பூச்சி புழு வண்டு எல்லாத்தையும் சப்சைடாக கொன்றும். நல்லது செய்கிற பூச்சிகளும் தேன் பூச்சியிலேருந்து எல்லாமே அழிஞ்சு போயிடும். இந்த பயோ என்ன பண்ணும் அப்படின்னா, பூச்சினா பூச்சியை மட்டும் கொல்லும், ஒன்று புழுவுனா புழுவை மட்டும் கொல்லும், ஒன்று வண்டுனா வண்டை மட்டும் கொல்லும். ஏன் அப்படி கொல்ற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா, இது எப்படி தயாராகுது அப்படின்னா, ஒரு புழு செத்து கிடந்ததுன்னா அந்த புழு எந்த நோய் வந்து செத்துச்சு அப்படின்னு அதை எடுத்து ஆய்வகத்துக்கு கொண்டு போவாங்க. இந்த நோயால தான் இது செத்துருக்குதா அப்படின்ட்டு அதைய டெவலப் பண்ணோம்னா மறுபடியும் அந்த புழுவை ஈஸியாக கொன்றலாம் அப்படின்ட்டு அதைய லேபில் வளர்த்தி இந்த டப்பாக்குள்ளே அடிப்பாங்க. வண்டு செத்து போச்சுன்னா அந்த வண்டு எதனால் செத்துச்சு அப்படின்ட்டு அதைய ஆய்வகத்துக்கு கொண்டு போய் அந்த வண்டை கொன்னது யார் அப்படின்ட்டு அதைய டெவலப் பண்ணி இந்த டப்பாக்குள்ளே அடைச்சி அடிக்கும்போது அது வண்டாக இருந்தால் வண்டை கொல்லும், புழுவாக இருந்தால் புழுவை கொல்லும், பூச்சியாக இருந்தால் பூச்சி கொல்லும். மற்றதை எதையுமே இது கொல்லாது. இது எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு ஊருக்குள்ள ஒரு திருடன் இருக்கிறான், நூறு பேர் நல்லவன் இருக்கிறான் அப்படின்னா ஒரு அணுகுண்டை உள்ள போட்டோம்னா அது வெடிச்சு சிதறிச்சுன்னா நல்லது கெட்டது எல்லாமே செத்து போயிடும். இதே பயோ மருந்து அடிக்கும்போது ஒரு ஊருக்குள்ள நூறு பேர் இருக்கிறான், அதுல ஒரு திருடன் இருக்கிறான்னா அவனை மட்டும் குறி பார்த்து சுட்டு மற்ற யாருக்கும் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதா இந்த பயோ மருந்து. கெமிக்கல் மருந்து அடித்தாலும் பூச்சி சாவுது, பயோலையும் பூச்சி சாவுது. நீங்க என்னங்கிறீங்கன்னா, கெமிக்கல் மருந்து அடித்த காய்கறிகளை நம்ம தின்னா மட்டும்தான் நம்மளுக்கு பக்க விளைவுகள் வருது, கேன்சர் வருதுன்னு சொல்றீங்க. ஏன் பயோலையும் பூச்சி சாவுது, அதை தின்னோம்னா நம்மளுக்கு பக்க விளைவுகள் கேன்சர் வராதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கான பதிலை இந்த இடத்துல சொல்றேன். இது வந்து நான் முழுக்க முழுக்க விஷம்னு சொல்லிட்டேன். இது வந்து ஒரு பூஞ்சானத்தினால உருவாக்கப்பட்டது. இந்த பயோ மருந்து அடிக்கப்பட்ட காய்கறிகளை திங்கும்போது கண்டிப்பாக அது வயிற்றுக்குள்ள போகத்தான் செய்யும். ஆனால் நம்ம வயிற்றுக்குள்ள என்ன இருக்குன்னா ஹெச்சிஎல், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னா அமிலத்தன்மை வாய்ந்தது உள்ள இருக்கும். இது வந்து காரத்தன்மை வாய்ந்தது. இந்த ரெண்டும் உள்ள போகும்போது இது நீத்து போயிடும், விஷமா மாறாது. நூறு சதவீதம் இதுல பாதிப்பு இருக்காது. அதிகப்படியான விவசாயிகள் கெமிக்கல் மருந்து தான் அடிக்கிறாங்க. இப்போ தான் நிறைய பேர் புரிஞ்சிட்டு பயோவுக்கு வந்துட்டு இருக்காங்க. கெமிக்கலை அடிக்கிறவங்கள வேண்டான்னு சொல்ல, ஆனால் தயவு செய்து அதுக்கு பாதுகாப்பாக முறையை தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் மருந்தை தெளிங்க.
ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சர்னா ஒரு பெருசாக இருக்கும், ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஆளுக்கு கேன்சர் இருக்கும். இன்றைக்கி ஊரில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் அஞ்சு பேர்த்துக்கு சாதாரணமாக கேன்சர் இருக்குது, ஒரு சாதாரணமான விஷயமா மாறி இருக்குது. ஏன்னா அந்த மருந்து அடிக்கிறவங்க அதை பற்றியெல்லாம் கவலையே படுறதில்லை. நான் பார்த்துருந்தேன் பக்கத்தில் வந்து நேற்று காலையில் ஒருத்தர் மருந்து அடிக்க பார்த்தேன். ஒரு மரத்துக்கு வந்து மாமரத்துக்கு அடிச்சிட்டு இருக்காரு, அப்படியே காற்று அடிக்குது, நேராக வருது, சுவாசிக்கிறாரு, என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு, வாய்க்குள்ளேயும் போகுது, தோல் வழியாகவும் போகுது. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்றன்ட்டு சும்மா லைட்டாக இப்படின்னு கையை கழுவிட்டு அப்படியே கஞ்சி எடுத்து குடிக்கிறாரு. ஏன்னா அந்த மருந்து நகைக்கண் வழியெல்லாம் உள்ளே ஓட்டிகிட்டு இருக்கும். இது எவ்வளவு பாதிப்புன்ட்டு அவருக்கு தெரியல. இது உடனே இப்போ நீங்கள் மருந்து அடிச்சுட்டு சாப்பிட்டா செத்து போயிடும்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பை ஏற்படுத்தும். நூறு சதவீதம் உண்மை. மூக்கு வழியாக போகும், வாய் வழியாக போகும், தோல் துவாரங்கள் வழியாக போகும், நகைக்கண் வழியாக சாப்பிடும்போது போகும். தயவு செய்து நீங்கள் அடிக்கும்போது ஒரு கண்ணாடி போட்டுக்குங்க, ஒரு மாஸ்க் போட்டுக்குங்க, ஒரு கைக்கு க்ளவுஸ் போட்டுக்குங்க. நீங்கள் மருந்தடிக்கிறதுக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு துணியை போட்டுக்குங்க. அந்த துணியை போட்டுட்டு தான் நீங்கள் மருந்தே அடிக்க வேணும். மருந்து அடிச்சுட்டு வரும்போது அந்த துணியை வீட்டுக்கு வெளியில உடனே போனோடனே ஒரு டெட்டாலில் போட்டு நப்பி வச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு சுத்தமாக அந்த நகைக்கண்ணெல்லாம் வளர விடாமல் பார்த்துட்டு நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வேற துணியை போட்டுட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு போகணும். நிறைய பாதிப்புகள் இருக்குது. நான் ஒரு மருந்துன்னு சொல்ல இல்லை, பொதுவாக சொல்கிறேன். கெமிக்கலில் நிறைய பாதிப்புகள் இருக்குது. நீங்கள் அடிக்க வேண்டாம்னு சொல்ல, அப்படி அடிக்கும்போது நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். சாப்பிட்றவங்களையும் பாதிக்குது, அடிக்கிறவங்களையும் பாதிக்குது. தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு வேப்ப எண்ணெய்களை கொடுத்து பூச்சிகளை விரட்டுங்க. அப்படி முடியல அப்படின்னா பயோ மருந்துகளை நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கி பயன்படுத்துங்க. அதுவும் முடியாது, நான் கெமிக்கல் தான் அடிப்பேன் அப்படின்னா தயவு செய்து பாதுகாப்பான முறைகளில் அடிங்க. கண்ணுக்கு கண்ணாடி போடுங்க, ஒரு மாஸ்க் போடுங்க, கைக்கு ஒரு க்ளவுஸ் போட்டுட்டுங்க. நீங்கள் அதுக்குன்னு ஒரு துணியை தனிப்பட்ட முறையில் வச்சுட்டு இந்த மாதிரி முறைகளை பாதுகாப்பாக நீங்கள் பண்ணிட்டு ஒரு நல்ல வளமான வாழ்க்கையை வாழ வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை.